ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்துட்டு bigg boss சீசன் அந்த ஒரு அப்டேட்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல வந்துட்டு குறிப்பா வந்துட்டு last two thousand twenty two அப்பதான் வந்துட்டு Bigg Boss unlimited season part one அப்படின்ற ஒரு சீசன் வந்து நம்ம பார்த்திருப்போம். அது வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆனது. அதுக்கப்புறமாக இப்போ bigg boss அன்லிமிடெட் சீசன் டூக்கான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுக்கப்புறமாக bigg boss சீசன் வந்துட்டு இப்போ எயிட் சீசனுமே வந்துட்டு விஜய் டிவில தான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இந்த சீசன் நைனை வந்துட்டு வேற ஒரு சேட்டலைட்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ண போறதாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. இது வந்து ஒரு அப்டேட் மட்டும்தான். ஸோ அந்த ஒரு அப்டேட்டை நம்ம வீடியோல பார்த்துடலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த அன்லிமிடெட் சீசன் அப்படின்றது வந்துட்டு ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணி விளாண்ட கண்டஸ்டன்ட்டை தான் வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அதுல last two thousand twenty two அப்போ நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கண்டஸ்டன்ட் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலாஜி முருகதாஸ். செகண்ட் பிளேஸ் வந்துட்டு நிரூப், தேர்ட் பிளேஸ் வந்துட்டு தாமரை செல்வி வந்து பிளேஸ் வந்து தக்க வச்சிருந்தாங்க. இந்த அன்லிமிடெட் சீசன்ல வந்துட்டு இப்போ இந்த bigg boss சீசன் எயிட்ல வந்துட்டு முழுக்க முழுக்க நமக்கு தெரியும் யாருக்குமே வந்துட்டு வெளியில இருந்து வாய்ப்புகள் அப்படின்றது கொடுக்கப்படல. மொத்தமாவே வந்துட்டு விஜய் டிவில வெப் சீரிஸ் பண்றவங்க, அதுக்கப்புறமாக சின்ன திரை நடிக்கக்கூடியவங்க, ஆர்டிஸ்ட், ஆங்கர், அந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டு விஜய் டிவி ப்ராடக்ட் மட்டும்தான் அதில் வந்து இருந்தாங்க. ஒரு சில முகங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வெளியில இருந்து வரக்கூடிய பர்சனா நம்ம வந்து பார்த்தோம். அப்படி வந்து இந்த அன்லிமிடெட் சீசன்ல வந்து பண்ண முடியாதுங்க. இந்த அன்லிமிடெட் சீசன்ல வந்துட்டு ஆல்ரெடி ஏன் வந்து விளாண்ட கண்டஸ்டன்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆல்ரெடி bigg boss அப்படின்றது என்ன அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எப்படி விளையாடணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறமாக உங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி தான் இதுல வந்து உங்களுக்கு ஒரு விளையாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வகையில் வந்துட்டு இப்போ சீசன் சிக்ஸ் செவன் எயிட் இந்த ஒரு மூணு சீசன்ல இருந்து தான் ஆட்கள் வந்து எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்துருக்கு. ஸோ இந்த லாஸ்ட் சீசன் நம்ம பார்த்தோம் இல்லையா, சீசன் எயிட்ல வந்துட்டு ஒரு சில பேஸ் வந்துட்டு அடிபட்டுட்டு இருக்கு. ஸோ அது எல்லாமே வந்து கன்ஃபர்மிலிட்டி அப்படின்றது தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த சீசன் எயிட் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முழுக்க முழுக்க இது வந்துட்டு சண்டையா தான் ஸ்டார்டிங்ல ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமாக எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவாங்க, ஒரு கான்டென்ட் இருக்காது. அதுக்கு அதுக்கப்புறமாக அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளுக்கு பிடிக்காததாவே நடந்துட்டு இருந்தது. நம்ம ஒரு கெஸ்ஸிங் படி பார்த்தோம் அப்படின்னா ஓட்ஸ் அடிப்படையில இந்த பர்சன் தாப்பா வெளியில போக போறாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். ஆனா வந்து அவங்க வந்து வெளியில போயிருக்க மாட்டாங்க, அவங்கள சேஃப் சோன் பண்றதுக்காக வேற ஒரு பர்சன் வந்துட்டு வெளித்தள்ளுவாங்க. அப்படிதான் நம்ம விஜய் டிவி வந்துட்டு ஒரு கார்பரேட் கேம் விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதனால bigg boss சீசன் எயிட்ல பார்க்கக்கூடிய அந்த வியூவர்ஸ்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்துட்டு ரொம்ப டல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஆனா இந்த சீசன்ல வந்துட்டு அவ்வளோ பேர் பார்த்தாங்களா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து மிக மிக குறைவு தான். நமக்கு நல்லாவே தெரியும், இந்த bigg boss சீசன் எயிட்ல வந்துட்டு ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு கண்டஸ்டன்ட் வந்துட்டு நல்லாவே விளையாண்டு இருந்திருப்பாங்க. கண்டென்ட்டாக இருக்கட்டும், அதர்வைஸ் டாஸ்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே பண்ணியிருந்தாலுமே யாரோ ஒருத்தரை நம்ம சேஃப் சோன் பண்ணணும், இவங்களை வச்சு ஒரு கான்டென்ட் இருக்கு அப்படின்ற ஒரு விதத்துல ஓட்ஸ் வந்து இவங்க கம்மியா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய்கள், அதாவது அதுதான் அன்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த சீசன்ல, அதாவது லாஸ்ட் சீசன் எயிட்ல நடந்திருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த முறைப்படி விளையாடலை. என்னன்னா bigg boss அப்படின்றது வந்து மக்களுக்கானது, மக்கள் தான் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் ஓட்டு போடக்கூடிய, மக்கள் விரும்பக்கூடிய மனிதர்கள் அங்கே வந்து இல்லை. அதற்கு மாறாக விஜய் டிவி தான் பிளான் பண்ணி, ஏன்னா அந்த ஷோ வந்து அவங்க மேக் பண்றதுனால அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டிவான மைண்டடுக்கு தான் வந்து கொண்டு போறாங்க. அவங்களுக்கு யார் யாரெல்லாம் வேணுமோ அவங்கள உள்ள வச்சுக்கிறாங்க, வேண்டாதவங்களாம் வெளி தள்ளுறாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுபடி தான் வந்துட்டு இந்த சீசன் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் season 9 வந்து அப்படி கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த bigg boss season நைனை வந்து யாரு ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்பவே வட்டம் அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி சொல்லலாம். season seven வரைக்குமே kamal haasan அவர்கள் தான் தொகுத்து வழங்கினாரு. season 8 தான் வந்துட்டு vijaysethupathi வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணாரு. kamal haasan அவர்களும் வந்து நிறைய படப்பிடிப்பு, அதுக்கப்புறம் ஏஐ படிக்கிறதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால அவரால் வந்துட்டு எயிட்டை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் vijaysethupathi அவர்கள் தான் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணாரு. இவரோட ஹோஸ்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த சாட்டர்டே சண்டே ஆனாவே நிறைய ரோஸ்ட் பண்ற விதங்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதே போல் அந்த கண்டஸ்டன்ட் நேருக்கு நேராக கொஸ்டின் கேட்கக்கூடிய விதமாக இருக்கட்டும், அவர் போடக்கூடிய அந்த கமெண்ட்ரியாக இருக்கட்டும், bigg boss வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஹோஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத தவிர அந்த ஹோஸ்ட் எந்த விதமான கண்டென்ட்டை உள்ள கொண்டு போறாங்க, இது மூலியமா அந்த ஷோ வந்து எப்படி வந்துட்டு நல்லா ரியலைஸா ஓடுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் முக்கியம். ஸோ அதைப்படி பார்த்தோம் அப்படின்னா vijaysethupathi சார் அவர்கள் வந்து ஓகே ஓரளவுக்கு பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே போல இந்த அன்லிமிடெட் சீசன் ஒன்னை வந்துட்டு சிம்பு அவர்கள் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு சீசன் சிம்பு கூட இடையில உள்ள வந்தாரு. ஸோ அப்படி பார்க்க போனோம் அப்படின்னா இந்த மூணு பேர் வந்து நம்ம லிஸ்ட்ல இருக்காங்க. ஒன்று வந்துட்டு kamal haasan, செகண்ட் ஃபால் வந்துட்டு vijaysethupathi, சிம்பு. இதுல சிம்பு அவர்கள் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty nine S T R fifty, S T R fifty one வரைக்கும் நம்ம சிம்பு சார் அவர்கள் வந்துட்டு அப்டேட் கொடுத்துட்டாரு. ஸோ அவருடைய படப்பிடிப்பு பணிகளில் தான் அவர் வந்து ஃபோக்கஸ் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு தெல்ல தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறமாக kamal haasan அவர்கள் வந்து இப்போ தக் லைஃப்ல நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா படங்கள் இருக்கு. ஸோ இந்த சீசனை வந்துட்டு vijaysethupathi அவர்கள் தான் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு சில அப்டேட் வந்துட்டு இருக்கு. அது இதை கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்றதான் இங்க உண்மை. ஸோ நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல இந்த அன்லிமிட்டெட் சீசன் டூ வந்துட்டு இந்த மார்ச் மாசத்துல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும், season 9 வந்துட்டு அக்டோபர்ல ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதே போல வந்துட்டு season நைன்ல வந்துட்டு யார் யாரெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டும் வந்துட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த அன்லிமிட்டெட் சீசன் டூக்கு வந்துட்டு யார் யாரெல்லாம் நம்ம வந்து கண்டஸ்டண்டா உள்ள கொண்டு வரலாம், அதே போல வரக்கூடிய கண்டஸ்டன்ட் எல்லாம் எப்படி விளையாடுவாங்க, யாரை நம்ம செலக்ட் பண்ணலாம், எந்த மாதிரியான கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஓவரால் வந்துட்டு ட்ராக் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதுதான் இங்க உண்மை. ஸோ இந்த bigg boss season நைனை வந்துட்டு யாரு ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும், அதாவது உங்க சைட்ல இருந்துட்டு vijaysethupathi அண்ணாவா இல்ல கமல் சார் அவர்களா, இதுல இவங்க ரெண்டு பேத்துல யாரு ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதே போல இந்த அன்லிமிட்டெட் சீசன் டூ தான் இப்போ வந்துட்டு season நைனுக்கு முன்னாடி வைக்க போகிறாங்க இல்லையா, அந்த சீசனில் வந்துட்டு நம்ம இவ்வளோ சீசன் வரைக்குமே பார்த்துருந்தாலும், ஏன்னா ஒன் டு ஃபைவ் வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருவாங்க, அது முடிஞ்சிருச்சு. இந்த அன்லிமிட்டெட் சீசன் டூக்கான கண்டஸ்டண்ட்டை வந்துட்டு எடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ நம்ம இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மூணு சீசன்லையும் இந்த அன்லிமிட்டெட் சீசன் டூக்கு டிசர்வான பர்சன்ஸ் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த bigg boss season எயிட்டை வந்துட்டு கலர்ஸ் தமிழ் வந்துட்டு மறு ஒளிபரப்பு பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. அது மூலியமாக பார்த்தோம் அப்படின்னா சீசன் நைனே வந்துட்டு இந்த கலர்ஸ் தமிழ்ல இருந்து தான் வந்துட்டு ரிலீஸ் பண்ண போறாங்களா அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. ஆனா என்னதான் வந்து பார்த்தாலுமே இந்த விஜய் டிவியில வந்துட்டு bigg boss அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஷோ. அந்த ஷோ டைம்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் டேஸ் வந்து bigg boss இருக்கும் இல்லையா, அந்த ஹண்ட்ரட் டேஸ்ல வந்துட்டு டிஆர்பி ரேட்டிங் அப்படின்றது ரொம்பவே இன்க்ரீஸாக இருக்கும் விஜய் டிவிக்கு. இதை கம்பேர் பண்ணும்பொழுது மற்ற சேனல்கள் எல்லாமே வந்துட்டு டிஆர்பி ரேட்ல கொஞ்சம் அடி வாங்கும் அப்படின்றதான் உண்மை. அப்படி பார்த்தோம் அப்படின்னா மறு ஒளிபரப்பு வேணா அவங்களோட கலர்ஸ் தமிழ் அந்த ஒரு ப்ரொமோஷனுக்காக அந்த சேனலை அவங்க பண்ணிப்பாங்களே தவிர மற்றபடி bigg boss அப்படின்னாலே நம்ம விஜய் டிவில தான் பார்க்க முடியும் அப்படின்றது இங்கே உண்மை. அதே போல் இந்த அன்லிமிட்டெட் சீன்ஸ் அப்படின்றது குறிப்பாக வந்து ஓடிடி தளத்தில் வெளியிடப்படுவதற்கான ஒரு நோக்கம் தான் தவிர அதே அன்லிமிட்டெட் சீசன் வந்து மறுபடியும் விஜய் டிவிலே வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது ஜியோ hotstar மூலியமாக தான் இந்த ஒரு இது நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது பற்றி அப்டேட்டுகள் மற்றும் மற்ற விவரங்களை. ஸோ இது போல சினி அப்டேட்ஸ் மற்றும் bigg boss அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.